AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. கடந்த 2022ஆம் ஆண்டு திருத்தப்பட்ட கட்சி விதிகளையும் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராகவும் தேர்தல் ஆணையம் அங்கீகரித்ததை மறுபரிசீலனை செய்ய உத்தரவிடக் கோரி AIADMK உறுப்பினர்கள் ராம்குமார், ஆதித்தன், KC Suren, Palaniswami ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இந்த வழக்கு நீதிபதிகள் சுப்பிரமணியன் மற்றும் குமரப்பன் அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நிலுவையில் உள்ள வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என்ற வழக்கில் தேர்தல் ஆணையத்துக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதால் இந்த வழக்கு விளம்பரத்துக்காக தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என கூறி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர்.